திருவாரூர் தேரை எப்படி திருப்புவாங்கன்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா தேரை திருப்புறதே ஒரு திருவிழா போல இருக்கும் அவ்வளவு ஆட்டம் பாட்டமும் கஷ்டமும் அதுல இருக்குங்க முன்னூத்தி ஐம்பது டன் எடை கொண்ட இந்த திருவாரூர் தேரை மொத்தம் நாலு இடத்துல திருப்பணும் தேரை திருப்ப வேண்டிய இடத்துல முன்னாடியே மார்க் போட்டிருப்பாங்க அங்க பஸ்ட் தேரை நிறுத்திடுவாங்க தேரை தேர்திருப்புறதுக்காண்டி பயங்கரமான இரும்பு பலகைகள் நிறைய இருக்கும் தேரோட இரண்டு மின் சக்கரங்கள் மின் சக்கரத்துல இருந்து கரெக்டா மையம் வச்சு அதான மார்க்குகளை குறிச்சிடுவாங்க மார்க் பண்ண இடத்துல கரெக்டா இரும்பு பலகையை போட்டுட்டு அதுக்கு மேலதான் தேரை திருப்புற போல பிளான் பண்ணுவாங்க இதை செய்யறதுக்கு கண்டிப்பாண்டி அங்க நிறைய டீம் இருக்காங்க இவங்க எல்லாருமே திருவாரூர் மண்காரங்க ஒரு ஆன்மீகமான தேர அறிவியல் முறைப்படி இங்க செய்யறத நீங்க பார்க்கலாம் இந்த திருவாரூர் தேர கூட நிறைய பேர் பாத்திருப்பீங்க ஆனா இந்த காட்சியை யாருமே பாத்திருக்க மாட்டீங்க அதனால வீடியோ பாக்குறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க தேர் இப்ப வலதுபுறமா தான் திரும்பி நிறுத்தணும் அதனால இடதுபுற மின்சக்கரத்திலையும் மின் மின்சக்கரத்திலையும் தான் இந்த பலக போடுவாங்க இந்த இரும்பு பலகையில அரைவட்ட மதம் வைப்பாங்க ஒரு பலக மீது இன்னொரு பலக இருக்கும் இதெல்லாம் கரெக்டா கண்காணித்து சரியா பண்ணணும் இல்லன்னா கொஞ்சம் சொதப்பிடும் ஒவ்வொரு வளைவிலையும் அரை மணி நேரத்துல ஒரு மணி நேரம் இந்த வேலை செய்ய ஆகலாம் இப்ப பலகையை சரியா பண்ணிட்டாங்க இப்ப தப்பு அடிச்சு அந்த பலகை மேல தேரை கேரக்டா நிறுத்தணும் தேரை இரும்பு பலகை மேல நிறுத்தி முட்டுக்கட்டை போட்டுட்டாங்க இப்ப வடத்தை எல்லாம் வலது பக்கமா எடுத்துட்டு போனோம் இந்த திருவாரூர் வடம் மொத்தம் நாலுங்க ஒவ்வொரு வடத்திலயும் ஐநூறுல இருந்து ஆயிரம் மக்கள் தேர் இழுப்பாங்க இப்ப தேரோட இரண்டு சக்கரமும் இரும்பு பலகை மேல நிறுத்தியாச்சு இப்ப இரும்பு பலகையில தேர் சக்கரம் வழுக்கிட்டு போகாதுல க்ரீஸ் மட்டும் விளக்கெண தடவணும் வழவழப்பு இருக்கிறதால தேர் சக்கரத்துக்கு பெருசா டேமேஜ் ஆகாதுங்க தேரோட ஒரு வடத்தை மட்டும் அங்க உள்ள புல்ரோசர்ல இணைச்சிடுவாங்க இப்ப கிரீஸ் விளக்கெண எல்லாம் கரெக்டா தடைவாச்சு இப்ப தேரை திருப்ப வேண்டியது ஆயிரக்கணக்கான மக்களும் சக்தி வாய்ந்த புல்ரோசரும் ஒரு சேர தேரை இழுப்பாங்க அரூரா தேகேசானுங்கிற சத்தம் எழுப்ப தேர் அழகா வளைஞ்சு வரும் பாருங்க காண கண்கள் கோடி வேணுங்க அவ்வளவு அழகா இருக்கும் தேர் கரெக்டா வளைஞ்ச உடனே சரியா முட்டுக்கட்டைய போட்டுடணும் இல்லனா தேர் நகர்ந்துரும் தேர் வளைஞ்சு நின்னுனே போடுவாங்க பாருங்க ஒரு ஆட்டம் ஆக அவ்வளவு அழகா இருக்குங்க தேர் சக்கரம் கிரீஸ் தடவை இரும்பு பழக மீது எப்படி வழுக்கிட்டு வருதுங்கறத நீங்க பாருங்க தேரை திருப்பும் பின் சக்கரம் நகரவே கூடாது அதனால இப்படி கஷ்டப்பட்டு முட்டுக்கட்டை போட்டு அதை நிறுத்தி И я